GT Holidays தான் South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
Tungsten இங்க இருக்கக்கூடிய கனிமங்களை ஏலம் மடக்கூடிய உரிமையை ஒன்றிய அரசுக்கு கொடுப்போம், அந்த சட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து அதை எடுப்பதற்கு நாங்கள் ஆதரவு இல்லை அப்படின்னா என்ன? இது என்ன, யாரை ஏமாற்றுகிற வேலை?
இல்லை, நாங்கள் அந்த பில்லு தான் சப்போர்ட் பண்ணோம். மதுரைக்கு வர்றதுக்கெல்லாம் நான் எங்களுக்கு காரணம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது.
திமுக இதை செய்ய தவறிவிட்டது, நீங்க உங்க எம்பிக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னாங்களே. ஐயா, அவர் வந்து ஒரு முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், இது பிரஸ் மீட் இல்லை, தமிழ்நாட்டுடைய ஒரு மாண்புமிக்க இடம், டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி. சட்டசபையில் பேசும்பொழுது குறைந்தபட்ச தரவுகள் வேணும்ல, அந்த தரவுகளுக்குள்ள இல்லாமல் பேசுவாரா எதிர்கட்சி தலைவர்? இப்போ இன்னைக்கு அவர் தான் அம்பலப்பட்டு இருக்கிறார் அப்படியே.
இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல யாருக்கு வேணாலும் ஏலம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதாவது உரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க.
அதுவும் எவ்வளவு அபத்தமானது.
அது ஒரு ஏல முறையில கொண்டு வர்றதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிச்சோம்.
அரிட்டாப்பட்டியில் என்ன இருக்கு? என்ன கோயில்கள் இருக்கு? 2000 வருடம் பழமையான கோயில்கள் இருக்கு, இந்து கோயில்கள் தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து அக்கறை வந்து இந்துக்கள் மீதோ தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு நலன் மீதோ கிடையாது. உங்களுடைய அக்கறையெல்லாம் வேதாந்தா நிறுவனம் எப்படியாவது இதை எடுத்து கொழுத்து இன்னும் பெரிய பணக்காரனாக வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே நோக்கம் தான். ராஜஸ்தானில் இருக்கியா tungsten தமிழ்நாட்டை விட ஜாஸ்தியாக இருக்கு, 29 மில்லியன் டன் இருக்கான். போய் தோண்டி எடுங்க, உங்க ஆட்சி தானே நடக்குது.
ஏலம் விட்டதுக்கு அப்புறம் ஏன் இப்போ வந்து கேக்குறீங்க? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம்.
தமிழ்நாட்டுடைய முதல்வர் சவால் விடுகிறார், சவால் விட்டிருக்காரு. நான் முதல்வராக இருக்கும் வரை tungsten சுரங்கம் அமைக்க விடமாட்டேன், அப்படி அமைத்தால் நான் முதல்வராக இருக்க மாட்டேன்னு சொல்லி சூளுரைத்திருக்கிறார்.
எதிர்கட்சி தலைவரும் உயிரை கொடுத்தாவது நாங்க தடுப்போன்றாரு.
அதுதான் பார்த்து தடுத்த அழகத்தான் பார்த்துமே.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் சரவணன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சட்டப்பேரவையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்கட்சி தலைவருக்கும் முதல்வருக்கும் அவை முன்னவர் துரைமுருகன் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் கடும் வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. tungsten சுரங்கம் அமைப்பது தொடர்பாக கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்துல அதிமுக திமுக தான் காரணமாக அவங்க தடுக்க தவறிட்டாங்க, கரெக்டான நேரத்தில் பேசலைங்கிறது, இல்லை அதிமுக தான் இதுக்கு காரணமே அப்படின்னு திமுக தரப்புல பேசுறாங்க.
tungsten சுரங்க விவகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றே சமூக வலைதளங்கள் முழுவதும் திரு தம்பிதுரை பேசிய பேச்சு, ஏடிஎம்கே சப்போர்ட்டிங் this bill அப்படின்னு சொல்லி ஒரு,
இல்லை, நாங்கள் அந்த பில்லு தான் சப்போர்ட் பண்ணோம். மதுரைக்கு வர்றதுக்கெல்லாம் நான் எங்களுக்கு காரணம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
இது என்ன ஆடு குட்டி, சரி ஆடு பகை குட்டி உறவு கதையா, இல்லை என்ன கதை இது?
Tungsten இங்கே இருக்கக்கூடிய கனிமங்களை ஏலம் மடக்கூடிய உரிமையை ஒன்றிய அரசுக்கு கொடுப்போம், அந்த சட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து அதை எடுப்பதற்கு நாங்கள் ஆதரவு இல்லை அப்படின்னா என்ன இது? என்ன யார் ஏமாற்றுகிற வேலை? யாரு காதில் பூசுட்டுருக்கிற வேலை இது? எப்படி இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும் மக்களை? தெரியும்ல, அப்போ தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் இருக்குன்னு தெரியும்ல உங்களுக்கு? தெரிஞ்சு தானே அப்போ நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாடு என்ன கனிம வளங்களே இல்லாத ஜீரோ ஸ்டேட்டா? அப்போ இது தமிழ்நாட்டையும் பாதிக்கும்னு தெரியும்ல. அதைத்தானே நம்ம மாநிலங்களுடைய உரிமைகளை விட்டு தரக்கூடாது விட்டு தரக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறோம். அதுதானே மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள்னு போராடி கொண்டிருக்கிறோம். 10 வருடங்கள் அவ எல்லாத்துக்கும் வேட்டு வச்சுட்டு இப்போ திடீர்னு வந்து திமுக இதை செய்ய தவறிவிட்டது, நீங்கள் உங்கள் எம்பிக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னாங்களே. ஐயா, அவர் வந்து ஒரு முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், இது ப்ரெஸ் மீட் இல்லை, தமிழ்நாட்டுடைய ஒரு மாண்புமிக்க இடம், டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி. சட்டசபையில் பேசும்பொழுது குறைந்தபட்ச தரவுகள் வேணும்ல, அந்த தரவுகளுக்குள்ள இல்லாமல் பேசுவாரா எதிர்கட்சி தலைவர்? இப்போ இன்னைக்கு அவர் தான் அம்பலப்பட்டு நிற்கிறார்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
என்ன விளக்கம்? திரு தம்பிதுரை கொடுத்த விளக்கத்தை சொல்றீங்களா?
தம்பிதுரை ஏன் அப்படி பேசினாருன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல யாருக்கு வேணாலும் ஏலம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதாவது உரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஏன் அப்படி பேசினார்னா அப்படியே அதுவும் எவ்வளவு அபத்தமானது,
அது ஒரு ஏல முறையில கொண்டு வர்றதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிச்சோம்.
அதுவும் எவ்வளோ அபத்தமானது அப்படின்றத நான் திருப்பி சொல்கிறேன். ஏலம் விடலாம், அது மாநில அரசு விட்டுட்டு போட்டோம், ஏல முறை மட்டும் வரட்டும். அதான் சொல்கிறேன், ஏமாற்றுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இவர்களுக்கு ஒரே காரணம் தான். என்னன்னா, ஒன்றிய அரசுடைய அந்த ஏவலாட்படை இவர்கள் மீது ஏவி வடப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இடியோ சிபிஐயோ இன்கம் டேக்ஸோ வந்துடக்கூடாது, சுரண்டி வைத்திருக்கக்கூடிய இதை வந்து அவர்கள் வந்து அட்டாச் பண்ணிட்டு போயிடக்கூடாது. நம்ம வழக்கு போட்டிருக்கோம், தமிழ்நாடு அரசு சொத்து குவிப்பு வழக்குகள் அவங்க மேலே எல்லாம் போட்டிருக்கோம். 200 கோடி 300 கோடிக்கு எல்லாரும் சொத்துக்களை சேர்த்து குவித்து வைத்திருக்கிறார்கள். இடி ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்குது? ஆதரவு கொடுத்தாங்கல்ல, ஏடிஎம்கே சப்போர்ட்டிங் this பில்னு சொல்கிறாங்கல்ல, அதற்கு தான்.
அதுவும் மாநிலங்களவையில மட்டும்தான் சார்.
மாநிலங்களவை தாங்க முக்கியம். அப்போ வந்து அவங்களுக்கு மிருக பலம் இருந்துச்சே, 300 சீட்டில் வச்சுருந்தாங்க. மாநிலங்களவையில் தானே இதில் இருந்தாங்க.
சார், ஒருவேளை கூட்டணி தர்மம்,
ஒரே நிமிஷம், சிஏஏ சட்டம் யாரால் நிறைவேற்றப்பட்டது? யாரால் நிறைவேற்றப்பட்டது?
கூட்டணி அதிமுக ஆதரவு கொடுத்துச்சு சார், ஆனா ஒரு கூட்டணி இல்ல,
யாருடைய ஆதரவால் நிறைவேற்றப்பட்டது? அதிமுகவுடைய ஆதரவால் மட்டுமே நிறைவேற்றப்பட்டது. அதே போல விவசாயிகள் சட்டம் எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, ராஜ்யசபால அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடையாது பாஜகவிற்கு. இப்படித்தான் இவங்களெல்லாம் மிரட்டி மிரட்டி.
ஒரு கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறதுக்காக எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில.
ஸோ அதாவது என்ன இல்லை, என்ன அந்த கூட்டணி தர்மம்ன்றாங்கல்ல, யாருக்கு பலன் தான் கேட்குறோம். நீங்கள் கூட்டணி தர்மம் கரெக்டு தான், கூட்டணி உங்களுடைய கூட்டணி தர்மத்தால் தமிழ்நாட்டுக்கு 5 பைசா பிரயோஜனம் விளைந்திருக்கிறதா? இவர்களால் எதையாவது சாதிக்க முடிந்ததா? நாங்கள் இணக்கமாக செல்கிறோம், இணக்கமாக சென்றால்தான் எங்களால் இதையெல்லாம் வாங்க முடியும். நாங்கள் என்னத்தை வாங்கினாங்கன்னு கேட்குறோம்.
தமிழ்நாட்டிற்காக இவர்களால் 5 பைசா வாங்க முடிந்ததா? இல்லை. தமிழ்நாட்டுக்கு உங்களால் நீங்கள் வந்து இழைத்தது வெறும் துரோகங்கள் மட்டும்தான். இதில் வந்து அதிமுக ஒரு பக்கம் துரோகம் அப்படின்னா, பாஜகவுடைய துரோகம் வந்து நினைத்து கூட பார்க்க முடியாத துரோகம். ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சேது சமுத்திர திட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், அதை கிடப்பில் போடுங்கள். ராமர் கட்டிய பாலம் இருக்கிறது, அது ஒரு புராதன சின்னம், இந்துக்களுடைய நம்பிக்கையை அது வந்து காயப்படுத்துகிறது, அதை ஒரு காலமும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அரிட்டாப்பட்டியில் என்ன இருக்குது? என்ன கோயில்கள் இருக்குது? 2000 வருடம் பழமையான கோயில்கள் இருக்குது, இந்து கோயில்கள் தான் இருக்காங்க, குகை கோயில்கள் இருக்குது. நம்முடைய புராதனம் அங்கே ஒளிந்து கிடக்கிறது. அந்த இடம் சுற்றி பல ஆய்வுகளில் வந்து அங்கே எல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்யும் போது பல கல்வெட்டுகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அங்கே கழிஞ்சப்பட்டி மலையில் கிடைத்த கல்வெட்டுகள் மூலமாக தான் தமிழுக்கு வந்து ஒரு தொன்மையான மொழி, அந்த செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்கே அந்த கல்வெட்டுகள் தான் உறுதுணையாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நான் போய் டங்ஸ்டனை சுரண்டி எடுப்பேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்போ என்ன காரணம்?
ஆரம்பத்திலே
அப்போது உங்களுக்கு வந்து அக்கறை வந்து இந்துக்கள் மீதோ தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு நலன் மீதோ கிடையாது. உங்களுடைய அக்கறையெல்லாம் வேதாந்தா நிறுவனம் எப்படியாவது இதை எடுத்து கொழுத்து இன்னும் பெரிய பணக்காரனாக வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே நோக்கம் தான். ராஜஸ்தானில் இருக்கியா டங்ஸ்டன்னு? தமிழ்நாட்டை விட ஜாஸ்தியாக இருக்குது, 29 மில்லியன் டன் இருக்கான். போய் தோண்டி எடுங்க, உங்கள் ஆட்சி தானே நடக்குது.
ஏழை விட்டதுக்கு அப்புறம் ஏன் இப்ப வந்து கேக்குறீங்க? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
தப்பு, அங்கேயும் தப்பு. ஏலம் விட்டாங்க, ஏலம் அன்றைக்கி ஏலம் எல்லாம் ஆன்லைன் பிட்டு. அது ஏலம் போச்சா போலியா, யார் எடுத்தா யார் எடுக்கல ஒன்றுமே தெரியாது. 7/11 தான் தெரியுது. தெரிந்த உடனே தானே இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் சவால் விடுகிறார், சவால் விட்டிருக்காரு. நான் முதல்வராக இருக்கும் வரை tungsten சுரங்கம் அமைக்க விடமாட்டேன், அப்படி அமைத்தால் நான் முதல்வராக இருக்க மாட்டேன்னு சொல்லி சூளுரைத்திருக்கிறார்.
எதிர்கட்சி தலைவரும் உயிரை கொடுத்தாவது நாங்க தடுப்போன்றாரு.
அதுதான் பார்த்து தடுத்த அழகத்தான் பார்த்துமே. ADMK will support this bill, சிறப்பாக செயல்படுகிறீர்கள்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் தடுப்போம்னா உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது தடுக்கிறதுக்கு? நாங்களாவது ஒன்றிய அரசுக்கு லெட்டர் எழுதுறோன்றீங்க, அது கூட எழுத இங்கே பேசுகிறீங்களே, ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுத வேண்டியதானே? எழுதுனாரா கடிதம்? போய் பார்க்க வேண்டியதானே? ஒரு டெலிகேஷனை கூட்டு போய் பார்க்க வேண்டியதானே? ராஜ்யசபாவில் இன்னும் மெஜாரிட்டி வச்சுருக்கீங்க, ராஜ்யசபாவில் நீங்கள் உங்கள் ஆதரவு இல்லைன்னா ஒரு சட்டமும் நிறைவேற்ற முடியாது. பாருங்களேன் போய், ஏன் பார்க்க மாட்டீங்க? ஸோ என்ன காரணம்? இவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னா, எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ பாஜகவிடமிருந்து அதை அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆடுபுலி ஆட்டம், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஆட்டம். அதை பாஜகவும் அதிமுகவும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது.
சரி, நான் இப்போ அந்த முதல்வருடைய இதுக்கு வரேன். முதல்வர் எப்படி ஏன் சீருடை அந்த போல அவ்வளவு இவ்வளோ கோபமாக இது வரைக்கும் முதல்வர் பேசலை, இவ்வளோ உணர்ச்சியோடு பேசலை?
எஸ் எஸ்.
ஏன்னா நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுடைய அந்த கலாச்சாரத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய அந்த புராதன இடங்களை அழிப்பேன் அப்படின்றீங்க, அதை விடமாட்டேன் என்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். 3 வருஷம் இருந்திருக்காரு முதல்வர், இப்படி பேசினதில்லை, இது வரைக்கும் பேசினதில்லை. அந்த ரைட்டியஸ் ஆங்கிற அந்த அறச்சீற்றம் முதல்வரிடமிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படக்கூடிய அந்த வலிமை, அந்த திறமை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.